இன்றைக்கி ஒரு முக்கியமான நாள். அதாவது 2-3 நாளாக நீங்களும் பார்த்தீங்க, எவ்வளவோ பிரச்சனைகள்லாம் ஓடிக்கிட்டு இருந்துச்சு. எல்லா பிரச்சனையும் நானும் சமாளித்து என் குடும்பத்தோடையும் போய் சேர்ந்துட்டேன். இன்றைக்கி மதுரை கோர்ட்டுக்கு சூர்யா வர்றா, நானும் போகிறேன். இங்கே என்ன நடக்க போகுது, ஏது நடக்க போகுது அப்படிங்கிறது எனக்கு இப்போ வரைக்கும் தெரியாது. ஏன்னா அவள் வந்து ஒரு கங்கணத்தோடு தான் வருவாள். ஆஹா, நம்ம ஒரு தப்பு பண்ணணும், அவனை போட்டு அடித்தான், அவன் இந்த அளவுக்கு போய் அவன் குடும்பத்தோடு போய் ஒன்றா சேருவேன், அவன் பொண்டாட்டி கூட சேர்ந்து லைவ் போடுவேன். நைட்டு உட்காந்துக்கிட்டு அப்படியே பார்த்தா ஒரே பெட்டில் இவர் இங்கிட்டு படுத்துருக்கிறாரு, அந்த அம்மா அங்கிட்டு படுத்துக்கிட்டு ஒரே சிரிப்பு. இவ்வளோத்துக்கு நம்ம லைவ் போட்டு மன்னிப்பு வேற கேட்டோம். நம்ம வந்து பண்ணது தப்பு தான், நான் இனிமேல் பண்ண மாட்டேன். அதுவும் எப்படி மன்னிப்பு, போனால் போகுதுன்னு ஏதோ சரி இவன் தானே மன்னிப்பு கேட்டால் வந்துடுவேன் அப்படின்னு சொல்லி ஒரு எண்ணத்தில் ஒரு மன்னிப்பையும் அவங்க அப்படி கேட்டு வச்சாங்க. ஆனால் நான் என்ன சொல்கிறேன், இந்த பேரளவுக்கு மன்னிப்பு கேட்குறது, போனால் போகுது பொழைச்சி போட்டுன்னு சொல்லி விடுறது, இந்த பேச்சுக்கெல்லாம் அங்கே இடமே கிடையாது. ரெண்டாவது, நீ மன்னிப்பே கேட்டாலும் திருப்பி உன் கூட சேர்ந்து வாழ்கிறதுக்கோ இல்லை உனக்கு வந்து எல்லாம் நல்லது பொழுது செய்கிறதுக்கோ உன் பிள்ளைகளை பார்க்குறதுக்கோ எனக்கு மனசு சுத்தமாக கிடையாது. எல்லாத்தையுமே நான் அத்து எரிஞ்சிட்டேன். ஒரு அளவு தான். ஒரு மனுஷன் சரி ஒருத்தன் அடிமையாக கிடக்குறான்னா, நமக்கு எல்லாம் செய்கிறான்னா அவனையே வந்து ஏதோ இந்த ஒரு பழமொழி சொல்லுவாங்கள்ல, தானம் கொடுத்த மாட்டை பல்ல பிடிச்சி பார்த்த கதைன்னு சொல்லி சொல்லுவாங்கள்ல, அதை மாதிரி நான் வந்து உனக்கு ஒரு இலவச இணைப்பாக கிடச்சேன். ஆனால் என்னை நீ எந்த அளவுக்கு வச்சு ஒரு கொத்தடிமையாக நடத்தணுமோ அந்த அளவுக்கு நீ கொத்தடிமையாக நடத்தின. நானும் பொறுத்து பொறுத்து பார்த்தேன். கடைசியில் தேவையில்லாமல் உங்ககிட்ட அடி வாங்கிட்டு, மிதி வாங்கிட்டு, குத்து வாங்கிட்டு, மண்டை ஓடை வாங்கிட்டு, மூக்கோடை வாங்கிட்டு, கொட்டையை பிடிச்சி இழுத்துக்கிட்டு இவ்வளவு நீ வந்து அடாவடித்தனம் பண்ணியும் உன் கூட நான் இருந்தேன் அப்படின்னு சொன்னால் ஏதோ அது வந்து ஒரு காலத்தின் கட்டாயம், ஒரு கருணையின் அடிப்படையில் சரி ரைட்டு நம்ம கூட இருக்கிறா, கதவு வந்து அதான் திறக்குது மூடுதுங்கிறது வந்து நான் ஒன்றும் பண்ணலை, அது காற்றுக்கு அப்படியே ஆடுது அலம்புது, சரியா, உடனே வந்துடுவாங்க. அவன் பின்னாலேயே நிற்கிறா, இவன் முன்னால் வீடியோ போடுறேன் அப்படின்றவாங்க. வாங்க, அது வேற நான் வந்து திறந்து காட்டிடுறேன். இவங்களை வந்து நான் ஒன்றும் பண்ண முடியாது. இந்தாங்க பார்த்துக்கங்க, பூட்டியிருக்கா, இந்தாங்க பூராத்தையும் இந்தாங்க சுற்றி காட்டியாச்சு. போங்க, வந்துடுவாங்க, வேகமாக வருவாங்க. மாமா கதவு ஆடுது, மாமாவோட டவுசர் குலுங்குது அப்படின்னு வந்துடுவாங்க. போங்க, வந்துடுவாங்க. போதுமா? அதனால் நான் வந்து என்ன சொல்கிறேன் அப்படின்னா, கோர்ட்டுக்கு போகிறது நான் தனியாக தான் போகிறேன். கரெக்டாக வச்சுருக்கேன் நான் பொசிஷனாக? Right, correct. கோர்ட்டுக்கு போகிறது நான் தனியாக தான் போகிறேன். அங்கே அவள் வந்து தான் ஆகணும். வந்து பார்க்குற இடத்துல அவள் நீலி கண்ணீர் வடிப்பாள் கண்டிப்பான முறையில். சிக்கா, நான் செஞ்சதெல்லாம் தப்பு தான், நீ இல்லாமல் 2 நாளாக எனக்கு தூக்கம் வரல, எனக்கு அப்படியே ஏதோ ஏதோ ஜல் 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 ஜல்னு நடக்குது, ஜில் ஜில் ஜில்னு போகுது, நைட்டு பூரா அப்படியே எனக்கு வந்து தூக்கம் இல்லாமல் அப்படியே ஏதோ பேய் நடமாடுது அப்படி இப்படின்னு சொல்லி உருட்டுவான். நீ இல்லாமல் பக்கத்தில் உன் மேலே காலை போட்டு தூங்காமல் எனக்கு தூக்கமே வரமாட்டேங்குது அப்படிம்பா. அதை தவிர்த்து நான் சோறே திங்கலை, 2 நாளாக நான் குலப்பட்டினி. நேற்று நைட்டு சொன்னா பாருங்கள் லைவில், அந்த லைவ் யார் யார் பார்த்தீங்கன்னு எனக்கு தெரியாது. நான் 2 நாளாக சாப்பிடவே இல்லை, நான் குலப்பட்டினி. யார் இவ? 2 நாள் சாப்பிடாம நல்லா இருப்பா. 3 வேளை இல்லை, நான் இல்லைன்னா 6 வேளை திம்பா. தின்னுப்புட்டு நம்மக்கிட்டே சொல்லுவா, நான் சாப்பிடலை வைக்கலை, உன் ஏக்கமாகவே இருந்தேன், உன் நினப்பாகவே இருந்தேன் அப்படின்னு சொல்லி அங்கே வந்து இப்போ பாருங்களேன் கண்ணீர் வடிப்பா. ஒரே வார்த்தை நான் சொல்கிறேன், சுமி என்கிட்ட சொல்லி தான் விட்டுருக்காங்க. நீங்கள் போனீங்களா, நீங்கள் பாட்டுக்கு ஒரு பக்கம் போய் நில்லுங்க, அவள் ஒரு பக்கம் நிற்கட்டும், அவள் மூஞ்சியை கூட ஏறெடுத்து பாத்துறாதீங்க. உங்களுக்கு வந்து என்னென்ன அவள் குடும்பப்படுத்தினாங்கிறத கொஞ்சம் பின்னால் போய் பேக்ரவுண்டு யோசிங்க. இப்போ எப்படி உங்களுக்கும் எனக்கு சப்போர்ட் இருக்குங்கிறதையும் கொஞ்சம் யோசிங்க. நீங்களும் நானும் சேர்ந்துருந்தா தான் அது குடும்பம். அவள் கூட சேர்ந்துருந்தீங்கன்னா அது குடும்பமே கிடையாது. அவளை நேற்று லைவில் எம்புட்டு பேர் கழுவி கழுவி ஊற்றுனாங்கன்னு சொல்லி நீங்களும் பார்த்தீங்கல்ல. உண்மையிலே சொல்கிறேங்க, அவளுக்கு நேற்று வந்த கமாண்டு பூரா, நீ எல்லாம் ஒரு பொம்பளையாடி, நீ எல்லாம் ஒரு மனுஷியா, அந்த அப்ராணி மனுஷனை போட்டு இந்த அடி அடிக்கிறியே, நீ எல்லாம் நல்லா இருப்பியா, நாசமாக போனவளே, எடுபட்டவளே, அவளே இவளேன்னு சொல்லி கெட்ட கெட்ட கேள்வி. ஆனால் அதே அப்படியே தலைகளை இங்கே வாங்க, சுமிக்கு ஏகப்பட்ட ஆதரவு. அண்ணா நீங்களும் சுமியும் 2 பேர் இப்போ உங்களை ஜோடியாக பார்க்கும்போது சூப்பராக இருக்குனே, இதுதானே எங்களுக்கு தேவை, இதை நீங்கள் கடைசி வரைக்கும் மெயின்டைன் பண்ணுங்கண்ணே, உங்களுக்கு இன்னும் நாங்கள் மேலும் மேலும் ஆதரவு கொடுத்துக்கிட்டே இருப்போம்னே அப்படின்னு சொல்லி இந்த பக்கம் ஒரு பக்கம் பார்த்தா எனக்கு எல்லா பேரும் எனக்கு வந்து நல்ல ஒரு முறையில் ஆசீர்வாதம் பண்ணீங்க, நல்ல கமாண்டு போட்டீங்க. நான் எதை விரும்புவேன்? என் குடும்பத்தை விரும்புவேனா, இல்லை திருப்பி இவ கூட போய் அதே அந்த பழைய பாதாளத்தில் போய் உழுவேனா, இல்லை அந்த கட்டக்கவட்டையை அதை என்ன சொல்லுவாங்க, அந்த கவட்டையை நக்க போயிடுவேனா அப்படிங்கிறது தானே உங்களுடைய கேள்வி. கண்டிப்பான முறையில் எனக்கு என் குடும்பம் தான் முக்கியம். என்ன தான் அவன் நீலிக்கண்ணீர் வடித்தாலும், என்ன தான் வந்து நீ இல்லாமல் நான் சோறு திங்கலை, நான் வந்து அதை பண்ணலை இதை பண்ணலை, திருப்பி வந்துருன்னு சொன்னாலும் நான் போகிறதுக்கு தயாராகவே இல்லை. இன்றைக்கி எப்படி இருக்கேனோ, எப்படி நானாக தனியாக போய் இங்கேருந்து போய் இப்போ எங்கள் அம்மா வீட்டில் வந்தது எதுக்காகன்னா, என் துணிமணி எதுவுமே நான் கொண்டு போகலை. சூர்யா வீட்டில் பூரா துணிமணியும் கிடக்கு. அன்னைக்கு ஒரு கட்டப்பையில் கொண்டு வந்தேன் தெரியுமா? இந்த ஒரு நிமிஷம் இருங்க, இந்தா இருக்குல்ல இந்த பைக்கெட்டில் அன்னைக்கு கொண்டு வந்தேன் பாருங்க ட்ரெஸ் எல்லாம், என் சட்டை இதெல்லாம் கொண்டு வந்தேன்ல, இதை பூரா சரின்னு சொல்லி இங்கே வந்து எடுத்துட்டு குளிச்சுட்டு அதுக்கப்புறம் ட்ரெஸ்ஸை மாற்றிட்டு இப்படியே கோர்ட்டுக்கு போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து சுமிகிட்ட சொல்லிட்டு வந்துட்டேன். அங்கே துணி இல்லை, என்னுடைய சட்டைன்னு கிடந்தது அன்னைக்கு போட்டு போன அந்த ஒரே ஒரு பச்சை சட்டை, அது போக நேற்று போட்டிருந்தேன் பாருங்கள் ஒரு சட்டை, நைட்டு லைவில் வந்தேன் பார்த்தீங்களா, அது ரெண்டே ப்ளூ கலர் ஒன்று, அது மாத்திரம்தான் அங்கே இருந்துச்சு. அதனால் சொல்லிவிட்டு இங்கே எங்கள் அம்மா வீட்டில் எனக்கு எல்லாமே இருக்குது. ஷாம்பு, சீப்பு, சோப்பு, பல்லு விளக்குறதுக்கு ப்ரெஷ்ஷு, எல்லாமே இருக்குது. அதனால் இங்கேயே வந்து குளிச்சுட்டு பேப்பர் பார்த்துட்டு இந்த வீடியோவை பார்த்துட்டு நேராக கிளம்பி கோர்ட்டுக்கு போகிறேன். ரைட்டா? 10:30 மணிக்கு நான் கோர்ட்டில் இருக்கணும். மணி இப்போ 9 மணி இங்கே நான் லைவ் போட்டுக்கிட்டு இருக்கேன். ரைட்டா? இதில் வந்து எனக்கு அவள் ஃபோனும் பண்ணா, காலையிலே எனக்கு ஃபோன் பண்ணா, வர்றியா என்னை வந்து பிக்கப் பண்ணிவிட்டு கூட்டிகிட்டு போவா, நம்ம ரெண்டு பேரும் போவோம் அப்படின்னு சொல்லி என்னை கூப்பிட்டா. நான் சொன்னேன், உன்கிட்ட வண்டி இருக்குது, அந்த வண்டியை எடுத்துக்கிட்டு நீ கோர்ட்டுக்கு வா, என்கிட்ட என் மைய வண்டி இருக்குது, அதை எடுத்துக்கிட்டு நான் கோர்ட்டுக்கு வர்றேன். தும்மல் வருது, அதனால் ரெண்டு பேரும் தனித்தனியாக போவோம், ஒன்றா போக வேணாம் அப்படின்னு சொல்லி நான் சொல்லிட்டேன். நான் என்னடா அது மூக்கு அப்படியே அடைக்குது, தும்மலாக வருதுங்க. சரி ரைட்டு விடுங்க, உண்மையை பேசுனா எப்பயுமே தும்மல் வரும். சரியா? அதனால் எனக்கு காலையிலே ஃபோன் பண்ணா, ரெண்டு பேரும் என்னை வீட்டில் வந்து கூட்டு போ, நான் நைட்டு பூரா தூங்கலை, நைட்டு 1 மணி வரைக்கும் நான் முழிச்சே கிடந்தேன், நீ வந்து உன் பொண்டாட்டி கூட பின்னால் உட்காந்துக்கிட்டு கொஞ்சுறதும் குழாவுறதும் அதை உட்காந்துக்கிட்டு லைவில் கெக்கரி போட்டு சிரிக்கிறதும் நீங்கள் பண்ணுறது ரொம்ப அட்டூழியம் ஓவராக இருக்குது, இதுதான் நீ எனக்கு கொடுக்குற பனிஷ்மெண்ட்டா அப்படின்னு கேட்டா. நான் சொல்கிறேன், இதுக்கு பேர் பனிஷ்மெண்ட்டு கிடையாது. ஒருத்தன் கூட இருந்தால் அவனுடைய அருமை வந்து தெரியாது. ஒரு வெயிலின் அருமை நிழலில் தெரியும்னு சொல்லி சொல்லுவாங்க. அதை மாதிரி இந்த சிக்காவோட அருமை என்னுடைய பிரிவில் தான் உனக்கு தெரியணும் அப்படின்னு சொல்லி எழுதப்படாத விதி. அதனால் உனக்கு இந்த தண்டனை தேவை தான். இது வந்து உனக்கு நிரந்தரமான தண்டனை, இன்னையோடு இது போகிறது கிடையாது. எனக்கு என் குடும்பத்தோடு இருக்கிறது ஒரு சுகமான சுமையாக தான் இருக்குது. எனக்கு ஏசி, இந்த கட்டில், மெத்தை இதெல்லாம் முக்கியம் கிடையாது. நேற்று கூட இந்த ஏசி இல்லை, நல்லா தான் தூங்கினேன். மார்கழி மாதம் குளிர்னாலும் நீ என்ன பண்ணுவ, <clears throat> ஏசியை போட்டுட்டு அதில் பகுமானமாக படுத்துக்கிட்டு உன்னுடைய பகுமானத்தை காட்டுவேன். ஆனால் எனக்கு அப்படி கிடையாது. எங்கேனாலும் படுத்து நான் தூங்க பழகுனவன். கட்டாந்தரையிலையும் துண்டை விரித்து படுத்து தூங்குவேன், மெத்தையாக இருந்தாலும் படுத்து தூங்குறவன். இந்தா அப்படி பார்த்தா 2 நாளாக அங்கே சுமி வீட்டில் படுத்ததில் எனக்கு இந்த முதுகில் லேசாக அலர்ஜி மாதிரி இந்த பக்கம் இந்த பக்கமும் வந்துருச்சு. ரொம்ப நாள் ஆச்சுல, அதனால் படுத்தது எனக்கு ஒத்துக்கிறல. இருந்தாலும் அதை என்னால் சமாளித்து போக முடியும். எதுக்காக? என் குடும்பத்துக்காக, என் பிள்ளைகளுக்காக, என் பேரனுக்காக, எல்லாரும் ஒரு நிம்மதியாக இருக்கணுங்கிறதுக்காக என் வாழ்க்கையோட ஸ்டைல் ஆஃப் இதையே நான் மாற்றிட்டேன். அதே மாதிரி நீ என்ன பண்ணுற, நேற்று ஒரு ஆள்கிட்ட சொல்லி எனக்கு தூது விட்றா, என்ன சொல்கிறான்னா, இவன் பண்ணுறது ஒன்றும் சரியில்லை, அவன் வேணும். அது அப்படியே என்கிட்ட சொல்லிருச்சு என்ன நடந்துச்சுங்கிறத ஒரு வார்த்தை மாறாமல், இவன் பண்ணுறது ஒன்றும் சரியில்லை, இதே மாதிரி நானும் பாலாவை கூட்டிகிட்டு வந்து இதே மாதிரி வந்து ஜோடியாக கட்டில் அவனை பின்னால் படுக்க போட்டு முன்னால் நான் உட்காந்து லைவ் போட்டால் இவனால் தாங்க முடியுமா, இவன் என்னை வெறுப்பேற்றுறானா உட்காந்துக்கிட்டு, அப்புறம் நான் என்னுடைய சுயரூபத்தை காட்டினேன்னா என்ன ஆகும் தெரியுமா அப்படின்னு சொல்லி ஒரு ஆள்கிட்ட, மீடியேட்டர்கிட்ட இந்த அம்மா சொல்லுது. நான் சொல்கிறேன், இப்போவே உன்னுடைய சுயரூபம் கொஞ்சம் கொஞ்சமாக வெளியே வர ஆரம்பிச்சிருச்சா, 2 நாள் ஆகலை முழுசாக. இப்போத்தான் நான் வந்தது என்றைக்கு வந்தேங்க? வெள்ளிக்கிழமை. சனி ஞாயிறு 2 நாள் தான் போயிருக்கு. அதுக்குள்ளே வந்துக்கிட்டு நல்லவளாக இருந்தால் என்ன, உனக்காக எப்பயும் காத்திருப்பேன், நீ வர்ற வரைக்கும் நான் வந்து காலம் முழுக்க காத்திருக்க தயார்னு சொல்கிறவ தான் ஒரு காதலுக்கு முக்கியத்துவம் கொடுக்குறவ, எனக்காகவே இருக்கிறவ. நீ பணத்துக்காக இருக்கிறவ உன் புத்தியை காட்டிட்டீல. ஒரே வார்த்தையில் இதே மாதிரி நானும் பாலா கூட சேர்ந்து நான் வீடியோ போட போகிறேன் அப்படின்ட்டு இருக்கா. அப்புறம் ஒரு 5 நாளைக்கு நான் வந்து பாண்டிச்சேரியில் போய் ஃபுல்லாக சரக்கு அடிச்சுட்டு எங்கே இருக்குன்னே சொல்லாமல் செல்லையெல்லாம் சுவிட்ச் ஆஃப் பண்ணி போட்டுட்டு இருக்க போகிறேன், நிம்மதியாக இருக்க போகிறேன். போ, உன்னை யார் வேணாண்டா, உன் காசு நீ போகிற, நீ குடிக்கிற, உன்னை நான் கண்ட்ரோல் பண்ண விரும்பலை. எந்த குடினால நீ நான் பிரிஞ்சோங்கிறத யோசிக்கிற தன்மை உனக்கு இல்லை. அதே குடியை திருப்பி போய் 5 நாளாக பாண்டிச்சேரியில் உட்காந்து தான் குடிக்கணும்னு என்ன அவசியமா? இல்லை பாண்டிச்சேரியில் தான் சரக்கு விலை கம்மிங்கிறதுக்காக அங்கே போய் உட்காந்துக்கிட்டு சரக்கை போடுறேன்ட்டு போறியா? ஏன் அதே காசுக்கு இங்கே குடிச்சிட்டு வீட்லேயே இங்கே நீ இருக்க வேண்டியது தானே? இங்கேயே படுத்துக்கிட்டு பிதுக்கிக்கிட்டு லைவ் போட வேண்டியது தானே? பயம் இருக்குல்ல, ஏதாவது ஒன்று பண்ணிடுவார். எனக்கு கதவு கதவு வேறு டப்பு டப்புன்னு போயிட்டு போயிட்டு வர்ற பார்த்தா எனக்கு இங்கே வீடியோ போடுறதுக்கே பயமாக இருக்குங்க. எப்படியாவது இவ வந்துருவாளோ, பேசிக்கிட்டு இருக்கும்போது உள்ளே நுழைஞ்சு நம்மளை ஏதாவது பண்ணிடுவாளோங்கிற பயம் வேறு இருக்குது. லைவ் போடும்போதும் வந்துடுறா, திடீர்னு 8 நிமிஷம் வீடியோ போடும்போது உள்ளே வந்துட்டான்னா அந்த பயம் வேறு இருக்குது. நான் பயந்து பயந்து பேச வேண்டியதாக இருக்குது. ஆக இன்னும் வந்து உனக்கு குடி அப்படிங்கிறதுலேருந்து இன்னும் வெளியே வர்றதுக்கு உனக்கு மனசு இல்லை. அதனால தான் பாண்டிச்சேரியில் போய் ரூம் போட்டு குடிக்கிறாளாம். பாண்டிச்சேரியில் இங்கேருந்து போயிட்டு வர்ற பஸ்ஸு காசு, அங்கே ரூம் காசு இல்லை, அப்படி போய் அங்கே போய் நீ குடிச்சு தான் உன் நிம்மதியாகணுங்கிற அவசியம் இல்லையே. நீ சொன்ன மாதிரி உனக்கு தைரியமான பொம்பளை தானே, உன் புருஷன் தானே, அவன் தாலி கட்டின முறைப்படி தாலி கட்டின புருஷன் தானே, அவனை கூப்பிட்டு வந்தே லைவை போடு, எனக்கு இருக்கிற பிரச்சனை மொத்தத்துக்கு சால்வ் ஆயிரும்ல. ஐயா தம்பிமார்களே தங்கச்சிமார்களே பார்த்துக்கங்க, புருஷன் வந்துட்டேன், இனிமேல் எனக்கும் அவளுக்கு எந்த சம்மந்தமும் இல்லை. இந்த ஒரு படத்தில் சிவாஜி வந்து சாவித்திரியை கையை பிடிச்சி கொடுத்து, ஆனந்தா என் கண்ணையே உங்ககிட்ட நான் ஒப்படைக்கிறேன், இதில் இனிமேல் ஆனந்த கண்ணீரை மட்டும்தான் நான் பார்க்கணும் அப்படின்னு சொல்லுவார். அதே மாதிரி நானும் பாலா கிட்ட, பாலா உன்னுடைய அந்த பத்தினியை உங்ககிட்டயே நான் ஒப்படைக்கிறேன், அந்த கண்ணில் இனிமேல் ஒரு சொட்டு கண்ணீரை கூட நான் பார்க்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஒப்படைச்சிட்டு வர்றதுக்கு எம்புட்டு நேரம் ஆக போகுது. நான் ஒன்று சொல்லவா, இனிமேல் இந்த பிரச்சனையெல்லாம் முடிஞ்சு சப்போஸ் நீ நான் சமாதானம் ஆகி, ஒரு பேச்சுக்கு சொல்கிறேன், நான் போக போகிறது கிடையாது, சமாதானம் ஆக போகிறதும் கிடையாது, ஒரு பேச்சுக்கு சொல்கிறேன். அப்படி ஒரு நிலமை வந்து உன் கூட நான் வந்து வாழ்ந்தால், இல்லை நீ என் கூட வாழ்ந்தால் அந்த வாழ்க்கை நல்லா இருக்கும்னு நீ நினைக்கிறியா? எப்படா நீ எனக்கு பாயாசம் போடுவேன்னு சொல்லி எனக்கும் ஒரு மாதிரி வதக்கு வதக்குன்னு இருக்கும் இல்லையா? எப்படா படுத்திருக்கும் போது தலையில் கல்லை தூக்கி போடுவேங்கிறதும் எனக்கு தெரியாது. எனக்கு கிடைக்காதது எப்பயுமே யாருக்குமே கிடைக்கக்கூடாது அப்படிங்கிற கொள்கை உள்ளவன் நீ. ஏற்கனவே இந்த விஷயத்தை நீ என்கிட்ட சொல்லியிருக்க. சிக்கா நீ எனக்கு கிடைக்கணும். சப்போஸ் நீ எனக்கு கிடைக்காம சுமி கூட போய் முழுசாக வாழ்க்கையில் வாழ்கிறதா தெரிஞ்சால் நான் கண்டிப்பான முறையில் உன்னையுமே அழிச்சிருவேன், நானும் அழிஞ்சிருவேன், என்னைய நானே அழிச்சிக்கிருவேன் அப்படின்னு சொல்லி நீ என்கிட்ட சொல்லியிருக்க. இப்போ கூட நீ அங்கே வராததுக்கு காரணம் நான் அங்கே இருக்கேன், சிஎஸ்ஆர் போட்டதை எஃப்ஐஆரை மாற்றிடுவானோ, இவன் சொன்னால் செய்வேன், இல்லை சுமி வந்து ரொம்ப ஆக்ரோஷத்தில் இருக்குது, இவங்க ரெண்டு பேர் ஒரு ஆளையே நம்ம சமாளிக்க முடியாது, அவள் டக்கு டக்குன்னு வீடியோவாக எடுத்துருவா, இதே சிக்காவும் இருக்கிற நேரம் நம்ம அங்கே போய் தகராறு பண்ணோம்னா கண்டிப்பான முறையில் இவங்க போலீஸ்கிட்ட போவாங்க, சிஎஸ்ஆரை எஃப்ஐஆரை மாற்றுவாங்க, பழையபடி நம்ம ஜெயிலுக்கு போகணும், களி திங்கணும், நம்ம பிள்ளைய ரெண்டு அனாதை ஆயிருங்க, அமிர்தம்மா திருப்பி லொங்கு லொங்குன்னு அங்கிட்டு இங்கிட்டு அலையணும், எல்லாத்தையும் மனசில் வச்சுக்கிட்டு தான் நீ வரலங்கிறது எனக்கு தெரியும். ஆனாலும் நீ என்ன சொல்லுவ, கீழே விழுந்தாலும் மீசையில் மண்ணு ஓட்டாத மாதிரியே பேசுவா. அதெல்லாம் இல்லை, எப்படி அவன் வந்து வந்துடுவேன், நான் இல்லாமல் அவனால் இருக்க முடியாது, அவனுக்கு வந்து அது தேவைப்படும், அவனுக்கு வந்து இது தேவைப்படும், அவனுக்கு குணா குகையை பார்க்காம இருக்க முடியாது, அவனுக்கு மான்வேட்டை ஆடாமல் இருக்க முடியாது. இதெல்லாம் உனக்கு நினப்பு. நீ பகல் கனவு கண்டுக்கிட்டே இருக்க வேண்டியதுதான். அந்த காலமெல்லாம் மலையேறி போச்சு. ஒரு காலத்தில் உன்னை விட்டு ஒரு நாள் கூட பிரியாமல் நான் இருந்தவன் தான். இப்போ 2 நாளாக இதையோட 3வது நாள் உன்னுடைய ஒரு ஃபோன் கூட வராமல், உன் வாய்ஸை கூட கேட்காம நானாக தனியாக வாழ பழகிட்டேன். எனக்கு இது பிடிச்சிருக்கு, என் வாழ்க்கை பிடிச்சிருக்கு, எனக்கு இந்த லைஃப் ஆஃப் ஸ்டைல் பிடிச்சி போச்சு. இனிமேல் நீ என்கிட்ட வந்துக்கிட்டு பழைய மாதிரி வந்துடுவார், நம்மளுக்கே எல்லாம் செய்வார் அப்படிங்கிறத நீ மறந்துரு. நேற்று கூட ஒரு வார்த்தை சுமி சொல்லிச்சு பார்த்தீங்களா? நான் சொன்னேன், அதுலேயும் நான் இறக்கப்பட்டு சொன்னேன், சரிப்பா அவளுக்கு என்ன வேணுமோங்கிறத கூட விட்டுரு, உனக்கு உன்னைய விட்டுருப்பா சூர்யா, உன் பிள்ளைகளுக்கு என்ன வேணுமோ சொல்லு, நான் கண்டிப்பான முறையில் நான் செய்கிறதுக்கு தயார்னதுக்கு கூட சுமி ஒரே வார்த்தையில் ஸ்ட்ரிக்டாக சொல்லிருச்சு. எதுக்கு நீங்கள் செய்யணும், ஏன் செய்யணும், அவள் என்ன சம்பாதிக்காமல் இருக்காளா, இல்லை அவருக்கு எதுவும் வருமானம் இல்லையா, அவள் தான் யூடியூப்பில் சம்பாதிக்கிறா, ஃபேஸ்புக்கில் வீடியோ போடுறா, இன்னும் என்னென்னமோ ஏதாவது பண்ணி அவள் பொழைச்சிக்கிருவா. நீங்கள் வரலன்னா அவள் பாட்டுக்கு நிம்மதியாக இருப்பாள். நீங்கள் தான் அவளை கெடுக்குறீங்க. தேவையில்லாமல் போட்டுக்கிட்டு பிள்ளைகளுக்கு நான் அதை பண்ணுறேன் இதை பண்ணுறேன், அவன் உங்கள்கிட்ட கேட்டாளா, நீங்களா என் வாயை வச்சுக்கிட்டு சும்மா இருக்க மாட்டேங்கிறீங்கன்னு சொல்லி சுமி என்னைய சத்தம் போட்டுச்சு. இப்போ தான் நான் பழைய சுமியை பார்க்குறேன். ஒரு பொண்டாட்டியாக என்னை அதிகாரம் பண்ணுற சுமியை இப்போ தான் நான் பார்க்குறேன். எனக்கே ஒரு நிமிஷம் ஸ்டன் ஆகி போயிடுச்சு. நான் திருப்பி பதிலுக்கு ஒரு வார்த்தையாவது பேசினேனா பார்த்தீங்களா? எதிர்த்து ஏதாவது பேசினேன்னா, முன்னாலேலாம் லைவ் போட்டால் சுமி பேசினா திருப்பி நான் பதில் ஏய் சும்மா இருக்க மாட்டியா அப்படின்னு சொல்லி 4 வார்த்தை கேட்பேன். நேற்று பார்த்தீங்களா அமைதியாக போயிட்டேன். காரணம் சுமி மேலே நான் வச்ச பாசம். சுமி எது செஞ்சாலும் அது கரெக்டாக இருக்கும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை. இனிமேல் முழுக்க முழுக்க நான் சுமி சொல்கிறத தான் கேட்க போகிறேன். சூர்யா சொல்கிறதுக்கு நான் பேச்சுக்கு கட்டுப்பட போகிறது கிடையாது. இன்றைக்கே <clears throat> Surya Sumi சொன்ன மாதிரி சூர்யா வந்தாலும் ஓரமாக அவள் ஒரு பக்கம் நிற்கட்டும், நான் ஒரு பக்கம் ஓரமாக நிற்பேன். கூப்பிடும்போது போய் ஆஜராயிட்டு அடுத்த வாய்தா எத்தனாம் தேதின்னு கேட்டுட்டு அவளை பாட்டுக்கு அங்கிட்டு போக சொல்லிடுவேன், நான் பாட்டுக்கு இங்கிட்டு போயிடுவேன். சும்மாவாவது பேருக்கு வா, கொஞ்சம் நேரம் உங்கள்கிட்ட தனியாக உட்காந்து பேசணும், மனம் விட்டு பேசணும், அப்படி இப்படின்னு கூப்பிட்டா கூட நான் போகிறதுக்கு தயாராக கிடையாது. <clears throat> இதே சூழ்நிலை தான் நான் அடுத்து கோயம்புத்தூர் வாய்தா போகும்போதும் நடக்கும். அவள் வேணும்னா அவள் பஸ்ஸில் போகட்டும், நான் வேணும்னா நானும் பஸ்ஸில் போய்க்கிறேன்.
வதக்கு வதக்கு வதக்குங்குதுங்க. சும்மாவே மற்ற நேரம் கூட காத்தடிக்க மாட்டேங்குது. கரெக்டாக நான் அந்த லைவ் போடும்போது தான் டொடக்கு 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 டொடக்குன்னு போயிட்டு போயிட்டு வருது. எனக்கு அவளை தான் வந்து அவள் தான் வந்துட்டாளாக்குன்னு சொல்லி அள்ளு விடுது. சரி, ஒரு பிரச்சனை இல்லை. இப்போ நான் சொல்கிறது இதுதான். கோயம்புத்தூருக்கு போனாலும் நான் தனியாக தான் போவேன். வாய்தா அட்டன் பண்ணாலும் தனியாக தான் அட்டன் பண்ணுவேன். இந்த மீடியா கேம் சொன்ன மாதிரி விபூதி அழிப்பார் மாமா பார்த்துக்கிட்டே இருங்கன்னு சொல்லி சொன்னான் பாருங்க. அவனுக்கே நான் பெரிய விபூதியை அடிக்கிறேன். இந்த ஏற்கனவே நடந்த மாதிரி தான் மீசி எடுக்க வச்சு இன்றைக்கி நான் எவ்வளோ கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கேன். ஒரு நாளில் தொடக்குன்னு இழுத்து விட்டு சிரைச்சி விட்டு போயிட்டேன். அது வளர்த்து அதை அப்படியே வளர்ந்த மீசையை நான் திருப்பி கொண்டு வர்றதுக்கு என்ன பாடுபடுறேன். எத்தனை நாள் ஆச்சு இப்போ மீசை எடுத்து திருப்பி அதை முளைச்சி அந்த அழகான முகத்துக்கு அழகு சேர்க்கறதுக்கு இம்புட்டு நாள் ஆகுது. இதில் வந்து எனக்கு பந்தயத்தை வேறு வச்சுவிட்டு எங்கே இங்கே வருவான் பாருங்க சாயங்காலம், நீ கோயம்புத்தூருக்கு நீ வந்து தனியாக போவேன்னு சொல்லி பந்தய வை, சவால் விடு, ஓட்டெடு போய், நீ ஜெயிச்சிட்டேன்னா பரவாயில்ல, நீ தோத்துட்டா முட்டையை எடுத்துக்கிறியா அப்படிமா நேற்றே கேட்டவன் தான். வருவேன் சாயங்காலம், வெள்ளக்கமார் உனக்கு பிஞ்சு போயிரு வா. நான் என்ன சொல்கிறேன், மக்கள் என்னைய நம்புவாங்க, நான் மக்களை நம்புகிறேன், என் தங்கச்சிகளை நம்புகிறேன். என் தங்கச்சிகளுக்கு தெரியும் அண்ணன் திருந்திட்டாரு, இனிமேல் அந்த பக்கம் போக மாட்டார், கரெக்டாக கோயம்புத்தூர் வாய்தாவுக்கு அவர் மட்டும்தான் போவார், அடித்து சொல்கிறோம் அப்படின்னு சொல்லி எல்லா பேருமே நம்பிக்கை வச்சுட்டீங்க. உங்கள் நம்பிக்கைக்கு நான் வந்து பாதகமாக நடக்கவே மாட்டேன். உங்களுக்காகவே அந்த மீடியாக்கு என் மூஞ்சியில் கறியை பூசணுங்கிறதுக்காகவே, என்னுடைய எதிரிகள் முகத்தில் கறியை பூசணுங்கிறதுக்காகவே நான் தனியாக தான் கோயம்புத்தூருக்கு போவேன். இன்றைக்கும் தனியாக தான் நான் போவேன் மதுரைக்கும் வாய்தாவுக்கு அட்டன் பண்ணிவிட்டு நான் பாட்டு கிளம்பி சுமி வீட்டில் போய் சமைச்சோ சாப்பிட்டோ லைவு போடுறேன். 6 மணி லைவும் அங்கே தான் போட போகிறேன். சரியா? முடிஞ்சா சூர்யாவுக்கு சுண்டி விட்டு சொடக்கு விட்டு இந்தருங்க, சொடக்கு போடும்போதே வலிக்குது. அவள் கடித்த அடையாளம் இந்த இடத்துல கண்ணி போய் கிடக்கு, யாருக்குமே தெரியலை. என் கையை சிவப்பு சிவப்பு கைங்கிற கருப்பு கைங்கிறதுனால தெரிய மாட்டேங்குது. சரியா? அதனால் மறக்க மாட்டேன். நீ கொடுத்த இந்த இன்னைக்கு கீறல், நீ கொடுத்த கடி, நீ அடித்த மண்டை அடி, எதையுமே நான் மறக்க மாட்டேன். ஒரு நாளில் மறந்துட்டு மறந்துட்டு வந்து உன் கூட வந்து பழையபடி பழையபடி வர்றதுனால தான் நீ வந்து எப்படி அவன் வந்துடுவேன்னு சொல்லி ஒரு தைரியத்தில் நீ பாடாப்படுத்தின. உனக்கு இந்த வட்டம் கொடுக்குற தண்டனை மிகப்பெரிய தண்டனை. ஏண்டா அடித்தோம், ஏண்டா கடித்தோம் அப்படின்னு சொல்லி நித்த நித்த அழுகணும். நைட்டு கூட அழுதாலாம், 1 மணி வரைக்கும் அழுதுருக்கா. லைவை பார்த்துட்டு அதை அவள் மன்னிப்பு கேட்ட வீடியோவை ப்ரைவேட் வேறு போட்டிருக்காளாம். என்னன்னா, நான் மன்னிப்பு கேட்டேன், இவர் வந்து என்ன இப்படி போனால் போகுதுன்னு இவன் மன்னிப்பு கேட்குறா, இந்த மன்னிப்புலாம் செல்லாது செல்லாது அப்படின்னு சொல்லி இவர் சொல்லிட்டாரு. அதனால் அந்த லைவே நான் வந்து ப்ரைவேட் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு நேற்று நைட்டு போட்ட லைவை அரை மணி நேரம் லைவை தூக்கி ப்ரைவேட் பண்ணிட்டான். அதுவும் அரை மணி நேரம் ஏன் போட்டா, 1 மணி நேரம் போடாமல்? அந்த கதை தெரியுமா? இந்த மோனிகாங்கிற பிள்ளை அதை உனக்கு கமாண்டு போட்டா என்ன போடாட்டினா என்ன, அது எனக்கு தேவையில்லை. அவள் உன் தங்கச்சி போடுறா போடாமல் போகிறா, அவள் வந்து ஒரு கோல் மூட்டி, இங்கிட்டு உள்ளதை அங்கிட்டு பேசுகிறவ, அங்கிட்டு உள்ளதை இங்கிட்டு பேசுகிறது எனக்கு நல்லா தெரியும். இது இந்த நான் இதே பிளாக்லேயே பண்ணலை, என்னையே தான் பிளாக் பண்ணேன்னு சொல்லி அப்படியே இப்படியே ஸ்டில்லாக விட்டான்.
அப்படியே முறைச்சா டக்குன்னு லைவை கட் பண்ணிட்டு போயிட்டா. ஏன் எதையாவது தெரிஞ்சிருக்கணும். உங்ககிட்ட நான் மாத்திரம் ஸ்பேனர் கிடையாது. அப்சானா பாத்திமா ஒரு ஸ்பேனரு, இன்னும் வேறு யார் யாருக்கோ காவியாவுக்கோ யாருக்கோ கொடுத்து வச்சுருக்க, வேறு யாரோ பிளாக் பண்ணியிருக்கலாம். என்னமோ கிளவி தொட்டா சோறு குழஞ்ச கதையாக எல்லாத்துக்கும் நான் தான் பொறுப்பா? இல்லை மோனிகாவை பிளாக் பண்ணுறதுக்கு எனக்கு தேவையா? இது தேவையில்லாத இப்படித்தான் வீண் சந்தேகப்பட்டு உன் வாழ்க்கையை நீ அழிச்சிக்கிற. எதுக்கெடுத்தாலும் நான் செய்யாததை நான் செஞ்சேங்கிறது. இப்போ நேற்று என்ன சொன்னேன், நான் வந்து திலீபாவுக்கு வந்து பணம் கொடுத்ததுனால தானா இதாச்சான், டெய்லி எப்போ கேட்டுக்கிட்டே இருக்கிறாரு. நான் டீச்சர்கிட்ட பேசுகிறதுனால என்ன, டீச்சர்கிட்ட எப்படி பேசணும், எப்போ பேசணும், அதுக்கு முறை இல்லையா? உன் போதைக்கு டீச்சர் தான் ஊறுகாயா? அவளே அவள் வாயில் ஒத்துக்கிட்டாளா? நான் முந்தா நாள் நான் அன்றைக்கி சரக்கை போட்டுட்டு தான் டீச்சர்கிட்ட பேசினேன்னு. எதுக்கு பேசுகிற? அவங்களுக்கு வேலை வெட்டி இல்லையா? அவங்கள போய் ஏன் அவங்க வேலையை ஏன் கெடுக்கிற? உனக்குன்னு ஒரு நேரம் இருக்கும்போது பேசு, 5 நிமிஷம் 10 நிமிஷம் பேசு. முக்கால் மணி நேரமாக ஒரு டீச்சரை போட்டு அறு அறுன்னு அறுத்தா இதை கேட்டது தான் பிரச்சனை. இவ பிள்ளைகளுக்கு நான் வந்து செய்கிறதுக்கு நான் வந்து சொல்லி காட்டினேனா அது ஒரு பிரச்சனையா? இதெல்லாம் ஒரு காரணமே கிடையாது. போதைங்கிறது உன் தலைக்குள்ளே ஏறிட்டா நீ அரக்கத்தனமாக மூர்க்கத்தனமாக இருப்பங்கிறதுக்கு ஒரு உதாரணம். இனி அடுத்து எப்படி வருவா தெரியுமா? இல்லை சிக்கா, இனிமேல் நான் வந்து போதையே போட மாட்டேன், இனிமேல் நீயும் நானும் சேர்ந்து குடிக்கவே வேணாம், நம்ம எப்பயும் போல் பழைய மாதிரியே இருப்போம் அப்படிம்பா. நிறைய அன்றைக்கி வந்து சமாதானப்படுத்துறதுக்கு வழியை வகுப்பா. என்னை வந்து காலில் உளுந்தா அன்னைக்கு அவள் அதையும் ஒத்துக்கிட்டா அவளே. இனிமே வந்து நான் இன்றைக்கி வந்து உட்காந்துக்கிட்டு அழுவா, எதுக்கு மயங்க மாட்டான் அந்த சிக்கா. என்னுடைய வேலையை மாத்திரம் பார்த்துட்டு நான் வர்றேன், அடுத்து என்ன நடக்க போகிறதுங்கிறத நான் உங்களுக்கு அப்டேட் தர்றேன். சாயங்காலம் 6 மணியில் லைவில் உங்களை நான் சந்திக்கிறேன். பாய்.